ஏன்டா என்கிட்ட வர மாட்டேங்கிற?
நீ வந்தா நீ இடம் கொடுக்கா பேசுவ, அதனால உங்கள்கிட்ட வரமாட்டேன்.
ஆமா மாமா, என் பொண்டாட்டி இங்க வருவா.
ஆ பொண்டாட்டி வருவாள?
அவன் சொன்னது சொல்றேம்மா.
சொல்லுப்பா.
என் பொண்டாட்டி இங்க வருவா, வந்தாள்னா பார்த்து அனுப்பி சொன்ன.
மானமரியாதை கெட்டுவிடும், மானமரியாதை கெட்டுவிடும் சொல்றேன். பார்த்து நீ அனுப்புறியா?
டேய், யாரா அவ?
ஆ என்ன அடமானம் போட்டேன், அடமானம் போட்டேன், போர்டும் போட்டேன், மயிரை போடவும் வந்துக்கிறேன்.
அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு? ஆ, புத்தி இருக்குதா இல்லையா உனக்கு? அப்புறம் என்னத்துக்கு இங்க வந்துக்கிற?
என்ன பஜாராகுது. அவ சாப்பாடு ஊரெல்லாம் போய் சாப்பாடு வாங்கிட்டு வருவா.
பேஜாரா இருக்குதா பஜாரா இருக்குது?
அது எங்கள் பாஷை அப்படிதான், உனக்கு புரியாது.
காட்டுவ மரத்தாண்ட இரு.
அப்பா நீ படிச்சுக்கிற, நான் படிக்கல. நான் அதனால தான் என் தலையெடுத்து நான் துணி துவைச்சுங்கிறேன். வண்ணா வந்தானே வண்ணார சின்ன வந்தானே, ஊரெல்லாம் துணியை துவைக்க வண்ணா வந்தானே வண்ணார சின்ன வந்தானே. எல்லாருக்கும் வணக்கம். என்னடா யாருன்னு பார்க்குறீங்களா? இந்த ஊரில் இருக்கிற துணி துவைக்கிறது மொத்தம் நான் தான் வண்ணார சின்னான்னு சொல்லுவாங்க. என் மொண்டாட்டி ஒத்துக்கிறா சின்னிக்கிறா. ஊரெல்லாம் போய் சாப்பாடு கீப்பாடு வாங்கிட்டு வருவா.
டேய், என்னடா பேரு?
சின்னி என் மொண்டாட்டி பேர். என் பேர் சின்ன. ஏன்னா ஊரில் இருக்கிற மொத்த துணி துவைக்கிறது நான் தான், துவைச்சி அயன் பண்ணி கொடுக்கறது மொத்தமே நான் தான். இந்த ஊரில் இப்போ பட்டு வேஷ்டி பட்டு பீதாம்பரம் மொத்தம் பல பல பலான்னு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா நான் தான் அது. ஏன்னா ஒரு ஐக்கு இருக்காது துணி நம்ம கிட்ட குத்துனா தொழில்படியாக செய்வேன் நான்.
டேய், இந்த மாதிரி பேசாதடா நீ.
நேரம் ஏன்
என்கிட்ட சஃபாரி வாங்கின்னு போனேன், வாங்கின்னு போன துவைக்கிறதுக்கு 6 மாசம் ஆகுதுடா.
சப்பாரி? ஆமா, என்ன
அது ஒரு செட்டு துவைச்சு கொடுக்குறதுக்கு 6 மாசமாடா.
உன்னை போல 10 பேர் சஃபாரி கொடுத்தாங்க. அது யாருக்கிட்ட போச்சுன்னு என்ன தெரியும் எனக்கு? தேவடியா முண்டா வச்சு எல்லாத்துக்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யாருக்குன்னு சொல்லிட்டு தானே எடுத்து கொடுக்கணும் எனக்கு.
நான் தான் சொன்னேன்டா, எனக்கு தெரியும் சொல்றேன்.
துவைக்கிறது அயன் பண்ணுறது என் கடமை. அவ குத்துட்டு துட்டு வாங்குறது கடமை அவ கடமை. என் மொண்டாட்டி வந்தால் கேட்டுக்க, என்ன கேட்காத.
உன் பொண்டாட்டி என்கிட்ட அனுப்புடா, நான் கேட்குறேன்.
என் மொண்டாட்டி உங்கள்கிட்ட அனுப்புவா, அப்போ நான் என்ன எடுத்துக்கிறேன்?
டேய், ஏன்டா தப்பு தப்புன்னு நினைக்கிற?
உங்கள்கிட்ட அனுப்பிச்சிட்டு நான் என்ன எடுத்துக்கிறேன்? நீ பேசுறது எப்படி பேசுறா?
ஏன்னா என் பேண்ட் சர்ட்டு சஃபாரி வாங்கி வச்சுன்னு நீ கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
நான் என்ன சொல்றேன், உனக்கு சஃபாரி வேணுமா?
ஆ,
நாளைக்கு யாருன்னா எத்தாந்து கொடுப்பாங்க, அதை எத்தாந்து கொடுத்துட்டு போகிறோம் போ.
வேற ஒருத்தர் எனக்கு எப்படி செட் ஆகும்?
உனக்கு தேவை சஃபாரி வருதா, அதை மட்டும்தான் பார்க்கணும்.
ஏன்னா என் அளவு என் சைஸ்.
உன் அளவு மொத்தமே கரெக்டாக இருக்கும். அதோட கம்மனு
என் துணி கூட காங்கிரா சோழி ஒன்று கொடுத்தேன்ப்பா.
என்னம்மா, என் மொண்டாட்டி கிட்ட வந்தால் என் மொண்டாட்டி கேட்டுக்கோ.
காங்கிரா சோழி ஒன்று.
நான்லாம் என்கிட்ட கேட்காத. நம்மளுக்கு துவைக்கிறது அயன் பண்ணுறது தான் நம்ம வேலை.
டேய்
ஓ ஏ கம்யூனிட்டியா ஜட்டியா ஜட்டி கூட அயன் பண்ணுவாங்க. எப்படியா எந்த கதிக்கு போவேன்னு தெரிய மாட்டா. டேய் இந்த
பேட்டியா?
டேய், இப்போ நாளைக்கு உன் பொண்டாட்டிக்கிட்ட நான் வரட்டுமாடா?
வந்துட்டு போப்பா, ஃப்ரீயாக தாங்கிறா வா.
கேட்கறதுக்குடா.
கேட்கறது அப்படி சொல்லிட்டு போ. மொட்டை மொட்டையாக வந்துட்டு போறமான்னு கேட்டா
நீ தானே சொன்ன நாளைக்கு வர சொல்லி.
லிங்க் கட்டுங்கடா, கொடுத்தா லிங்க் கட்டணுன்ற பத்தியா?
உனக்கு கேட்டியா? அடப்பா, எனக்கு தெரியாது போச்சு.
ஆமா, இந்த ஊர்ல ஜேபின்னுக்கிறாரு, எங்க போட்டாரு அவரு? நேற்று எட்டாந்து குத்தாருப்பா, பட்டு வேஷ்டி குத்தாரு, பட்டு சட்டை குத்தாரு. எட்டாந்து துவைச்சு கொடுக்கறதுக்குள்ள எங்க தான் போறாரு, எங்க தான் வராருன்னு தெரியல. அப்படியே துணி போட்டபடியா இருக்குது. கையில வேற ஒரு ரூபா கிடையாது. இந்த மணிகண்ட ஒரு பக்கம் அவங்க அப்பா துணியை தந்து என்கிட்ட கொடுப்பானா, அவன் எத்து போய் பக்கத்து வீட்டு கோச்சா போயிட்டு கொடுத்து வச்சுக்கிறாரு. அவனும் நானும் ஏற பிரியாதியா அதுல எத்து போய் அவரு கொடுத்து வச்சுக்கிறாரு. ஆனா அவருக்கு மணிகண்டன் கேட்டோம், அப்புறம் வச்சுக்கிறேன் நான். ஆமா, என் மொண்டாட்டி யாருன்னா பாத்தீங்களா? சின்னியா. அண்ணா, என் மொண்டாட்டி பார்த்த சின்னியா ஊரெல்லாம் போய் சாப்பாடு வாங்கிட்டு வருவானா, இது வரைக்கும் காணோம், எங்க தான் கர்றா தெரியலண்ணா. ஆனா உங்க அம்மால நீங்க வரட்டும், அடிக்கிற அடி உங்க அம்மால உள்பாவாடை அவளுக்கு கீது பார்த்துனே. நோ அண்ணா அண்ணா,
ஏன்டா என்கிட்ட வர மாட்டேங்கிற?
நீ வந்தா நீ இடம் கொடுக்கா பேசுவ, அதனால உங்கள்கிட்ட வரமாட்டேன். என் மொண்டாட்டி வருவா சின்னியா, அங்க பத்துக்கிறேன் நான். என் மொண்டாட்டி வந்தா நான் சொல்லி அனுப்புறியா?
உன் பொண்டாட்டி வந்தா நான் பார்த்து அனுபவிக்கிறேன் போடா.
பார்த்து இங்க பத்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பு.
அதை தான் நான் சொல்றேன்.
ஏய், நல்லா பார்த்து போடுறா.
ஆமா, இவ்வளோ துணி துவைச்சு போட்டு என்னால முடியல, உடம்பெல்லாம் பஜாராகுது. அவ சாப்பாடு ஊரெல்லாம் போய் சாப்பாடு வாங்கிட்டு வருவா.
பேஜாரா இருக்குதா பஜாரா இருக்குதா?
அது எங்க பாஷை அப்படிதான், உனக்கு புரியாது.
காட்டுவ மரத்தாண்ட இரு.
அப்பா நீ படிச்சுக்கிற, நான் படிக்கல, நான் அதனால தான் என் தலையெடுத்து நான் துணி துவைச்சுங்கிறேன், சரியா? நீ படிச்சுக்கிற, நான் படிக்கலப்பா, நான் என்ன பண்றது?
அட ஏன் சஃபாரி எடுத்துக்கு நான் நல்லா இருப்போம்.
சரி விடு போ, பெருமாள் உண்டியில போட்டமே நினச்சிக்க போ.
என் லிங்க் கைட்டு கொடுத்துருண்ணா ஒழுங்கா.
ஏய் லிங்கெல்லாம் கேட்காத, மொத்த உட்காந்துன்னு இருக்கமுன்னு முதல்ல சாவடிச்சிடணும்.
அப்பா, இது அவுத்து விட்டுனா வந்த.
நானே சோறு பசி எடுக்குது.
டேய் டேய் டேய், யாரா அவ?
ஆ ஆ அடமானம் போட்டேன், அடமானம் போட்டேன், போர்டும் போட்டேன், மயிரை போடவும் வந்துக்கிறேன்.
அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு? ஆ, புத்தி இருக்குதா இல்லையா உனக்கு? அப்புறம் என்னத்துக்கு இங்கே வந்துக்குதா?
என்ன உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
ஏன்னா அது என்னத்துக்கு அங்கே போட்ட?
நான் டவுல் போட்டுக்கிறேன், நான் இங்கே படுக்கிறேன்,
ஏன் போட்ட? அதை அங்கே போட்டு இங்கேயே நான் நீ படுக்கிற?
தூக்கத்தில் பிறந்தின்னு போய் அங்கே படுத்துக்குவேன், அதனால நான் அங்கே போட்டுக்கிறேன். என் மொட்டை வந்து பார்த்து அனுப்பு.
ஆ ஆ ஆ.
யோ மச்சான்,
எப்படியா வரட்ட நீங்க அவளுக்குது.
நான் சலிப்பெல்லாம் உழைக்கிறேன், நான் சுகமெல்லாம் பழைக்கிறேன், ஒரு தாலி கிட்ட வந்தவன் சரியா?
நான் சலிப்பில்லா உழைக்கிறேன், சுகமில்லா பிழைக்கிறேன், தாலி கட்டி வந்தவன் அடிக்கிற உதைக்கிற உதைக்கிறா,
யோ மச்சான், சரியா இருக்கிறேன். சாராயம் குடிக்கிறான் சீமா போல பேசுறான்,
சாராயம் குடிக்கிறான், சீமா போல பேசுறான்,
சாராயம் குடிக்கிறான் சீமா போல பேசுறான், நான் கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான், நான் கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான், பட்டி போல உரிய உரிய பாடல பாடிக்குறான்,
பட்டத்தோடு உரிய உரிய பாடல பாடிக்குறான்,
பட்டத்தோடு உரிய உரிய பாடிக்கிறேன் என்னன்னு கேட்க போறான்.
ஏ
எட்டி எட்டி உதைக்கிறான் பாவி, என்னை எட்டி எட்டி உதைக்கிறான். நான் சுகமெல்லாம் சுகமெல்லாம் பிழைக்கிறேன்.
சுகமெல்லாம் பிழைக்கிறேன் தாலி கட்டி உதைக்கிறா உதைக்கிறா உதைக்கிறா.
வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க. இந்த ஊரில் சின்ன மனைவி சின்னி என்ற பெயரோடு வாழ்ந்து வரேன். காலையில வந்த மனுஷன் எங்க தான் போய் படுத்து தூங்குறான் பாவி. பசி தாங்க மாட்டான் ஆளு. கஞ்சி எடுத்து வந்திருக்கிறேன். எங்கதான் போகிறான் தெரியே. ஒருத்தர் கூட ஆளை காணுமே, ஆளை காணுமே. பாத்தீங்களா புருஷனை? பாத்தீங்களா?
பாத்தீங்களா புருஷனை பாத்தீங்களா?
பாத்தீங்களா புருஷனை? பாத்தீங்களா?
பாத்தீங்களா புருஷனை பாத்தீங்களா?
ஓ ஆடு மேய்க்க அண்ணன் மாதிரி பாத்தீங்களா புருஷனை? பாத்தீங்களா? என்னது அவர் கூட ஒரு பதில் சொல்லலையே. நான் யாரை போய் கேட்பேன்? என்ன இந்த விஷயம் ஒண்ணும் தெரியல எனக்கு. இந்த ஆத்துல யாருமே இல்லடி அம்மா. அதோ ஒரு அண்ணங்கிறாரு, அவரை போய் கேட்கிறேன். ஓ ஆனா, ஓ ஆனா, என் வீட்டுக்காரர் வந்தாரா?
வாமா சூனா பானா அப்புறம் ஆனா என்ற
யாரு சூடா பானவா? ஐயோ அண்ணா, என் வீட்டுக்காரர் வந்தாரா?
நான் அண்ணனா?
சரி சரி சொல்லுப்பா தம்பி, சொல்லு.
சொல்லுமா தங்கச்சி. அது சொல்லு அக்கா, என்னக்கா வேணா?
என் வீட்டுக்காரர் வந்தாரா?
வீட்டுக்காரா? நான் பார்த்தேம்மா, உண்மையாக பார்த்தேன்.
பாத்தியா?
நான் 6 மாதம் என்கிட்ட பேசாம, 6 மாசமா என்கிட்ட பேசாம இருந்தாங்க.
அந்த ஆளு பசியை தாங்க மாட்டான். ரவை சொல்லு. 6 மாசமா?
ஆ எந்த என் சஃபாரி சஃபாரி வாங்கிட்டு போய் கொடுக்காம உக்கால போய்.
ஏயா ஏன் எதுக்கு சண்டை போட்டீங்களா? சப்பரி
சப்பரி இல்லைம்மா, சஃபாரி.
சப்பாரியா? ஏன் நீயா போட்ட?
கேட்டா என் பொண்டாட்டிக்கிட்டு இருக்குது, என் பொண்டாட்டிக்கிட்டு வந்து வாங்கிக்கன்னு சொல்கிறான்.
அடா பாவி மனுஷன், அடுத்து நாயா வச்சு நான் போறேன்.
அவன் அம்மா சொன்னான் என் பொண்டாட்டிக்கிட்டு வந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லி.
ஏய் சரையில தண்ணி கம்மியா ஊத்துற. சரையில கம்மியா தண்ணி ஊத்துற. அந்த தண்ணி அதிகமா ஊத்துற, நெடி தாங்க முடியாதுடா.
சொல்லுடா சொல்லுடா சொல்லுடா.
நான் பார்த்தேம்மா, 6 மாதத்துக்கு அப்புறம் நீ தான் என்கிட்ட பேசணும்.
அப்படியா?
ஆமாம்
ஆமா, என்ன கேட்டாரு, என்ன விஷயம் கொஞ்சம் சொல்லு. அந்த ஆளு பசி தாங்க மாட்டான் அந்த ஆளு.
ஆமாம் மாமா, என் பொண்டாட்டி இங்கே வருவா.
பொண்டாட்டி வருவாளா?
அவன் சொன்னது சொல்கிறேம்மா, என் பொண்டாட்டி இங்கே வருவா, வந்தாள்னா பார்த்து அனுப்பின்னு சொன்னான்.
சொல்லுப்பா. மானமரியாதை கட்டுவிடும், மானமரியாதை கட்டுவிடும் சொல்றேன். பார்த்து நீ அனுப்புறியா?
ஏம்மா தப்பு தப்பா நீ என் தங்கச்சி தானே, ஒரு வகையில் அக்கா, ஒரு வகையில் தங்கச்சி, இப்படி தப்பு தப்பாக பேசுற.
ஓ மூடியா போத. ஐயோ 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 ஐயோ, தாளங்க என் தலைமையில வை, அண்ணனுக்கு ஐயா ஆசாரத்தில் வைக்கிறேன் நானா.
போய் எங்கள் அண்ணன் கிட்ட பேசி போம்மா, உங்ககிட்ட பெரும் போராட்டம்.
கெதி கட்ட நாய் பெருமங்களுக்கு வாய். பாயா, நீ சொல்ல தலை ஒண்ணு தலை தோக்கிறாபல தோக்கிறாபல அங்க போறேன் நானு.
கீரை ஆப்பிளையா?
ஏம்பா வணக்கம்மா.
என்னம்மா வணக்கம், நல்லா இருக்கியா?
என்ன நல்லா கீரியா?
நல்லா இருக்கம்மா. என்ன சின்னின்றது நீயா?
நான் தான் பாயா, உனக்கு தெரியாதா?
என்ன பண்ணி மாதிரி இருக்கிற சின்னின்றாங்களே.
யோ கண்ணு வைக்காதியா, யோ கண்ணு வைக்காதியா. ஆமா,
சரி, எனக்கு இங்கே ஒரு டவுட் வந்து, என்ன மட்டும் அண்ணான்னு கூப்பிடுற, அவரே ஐயோ வாயா போயான்ற.
ஏன் உனக்கு என்ன டவுட்? எங்க மாமா பாவரு ஆமிஷா கேட்டியா?
ஏய் மிரிகலா, ஏய் மிரிகலா, வேணாம், என் பொண்டாட்டி உள்ளக்கிற, இப்போ வேணாம் கூப்பிடாத, கம்முன்னு அப்புறமா பார்த்துக்கலாம்.
நீ கருப்பாகிறியா, உன் சிவப்பாகிறா, அதனால மாமான்னு சொல்றாங்க.
ஏறிக்கா வா பார்க்கலாம்.
நான் குண்டியா இவர் மணி.
அப்புறம் குனி குனி, அப்புறம் கினி கினி.
ஐயோ வா, ஐயோ ஐயோ வாய் தோடி.
ஏமா உங்க வீட்டுக்காரர் தானேம்மா?
ஆமா சொல்லுவார் அவன், சொல்லுவார் அவன், சொல்லுவார் அவன்.
அந்த துணி துவைச்சிட்டு ஆலமரம் இருக்கு பாரு, ஆலமரம், ஆலமரத்தால் படுத்துக்கிறான்.
அடம்பான கொலியா ஆலமரத்து போய் படுத்துற துணில யார் துவைக்கிறது?
மா ஆலமரத்தாண்ட பத்துன்னு இருந்தான், வெயில் அதிகமாயிடுச்சு, அதனால காட்டுவ மரத்தாண்ட போய் பத்துக்கினான்.
ஆஹா ஆடா பாவி, ஆட்டோ வரத்தால படுத்துட்டானா?
ஆனா அவனை எங்க பார்க்கணும்னா காட்டுவ மரத்தாண்ட போனா பார்க்கலாம்.
ஏற்பட்ட ஆட்டோ வரத்தாலையா? ஐயோ ஐயோ ஐயோ, பசி எடுக்கிறேனே.
போமா, பசியா இருக்கான் பாருமா, போமா.
எந்த காட்டு மரத்து இல்லையா?
அங்க ஒரு கொடும்பாவி பொம்மை,
அதனால பாறை ஒண்ணு, பாறை மரம், பாறை ஒண்ணு இருக்கும், பாறை மேல படுத்துக்கிறார் பாரு, போ.
ஓ எங்க பாரு. ஐயோ ஐயோ ஐயோ,
அங்க ஒரு கொடும்பாவி பொம்மை போட்டுக்கிறாங்க, அது பக்கத்துல தான் படுத்துங்கிறாரு.
கொடுப்பாவி பொம்மை என்னடி பாப்பா போச்சு, எங்க இருக்கிறான் தெரியல. யோ மச்சான், ஆமா அதோ தெரியுது பாரு, அந்த பாறை மேல ஏறி கூப்பிடலாம். யோ மச்சான்,
ஏய் தேவடியா, பீ வந்துரு வெளியோ.
ஏறு.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
யோ மச்சான், என்னடி இந்த பாறை ஆடுது?
அம்மா, நாரம் அம்மா, போயிச்சு
எங்க வீட்டாங்க, எங்க வீட்டுக்கு என்ன? ஐயா ஐயா ஐயா, பாய் மச்சான், பாய் மச்சான்.
மாத்தா மூஞ்ச சேர்க்கிறான் கடவுள். ஓடி பாடி
யோ அருவுக்குதா புத்திக்குதா, அருவுக்குதா புத்திக்கையா? துணியை தோய் பாய் மச்சான், துணி துவைக்காத எப்படியா வச்சுன்னு தூங்கிடுறிய?
உனக்குதாடியா, உனக்குதா மாத்தாங்க.
அவங்களா வந்து கேட்பாங்க, நாளைக்கு திருவிழாயா?
ரெண்டு மூணு
ஆமா துணிலாம் பாய் மச்சான்.
ரெண்டு மூணு துணி துவைச்சு போட்டு மீதிக்கு சேர்த்து வச்சுட்டு பசியோட பார்த்துக்கிறா. அடி மாமா, ஏய் இவ்வளோ நேரம் என்ன எங்க என் வீட்டு போய் பேசிட்டு வரா?
வீட்டுல 5 3 அடுக்காகுது, 5 3 அடுக்காகுது, 5 3 அடுக்காகுது.
என்ன
என்ன 5 3 வந்து போட சொல்றேன்? என்ன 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 இருக்குது?
என்ன இல்லை உங்க அம்மால என்ன இல்லை? 5 3 அடிக்கா வாங்கி போட்டு வச்சுக்கம்பி.
அட பாய் மச்சான், வீடு இந்த வீட்டுல என்ன அட பாய் மச்சான், என்ன இருக்குது?
ஏய் ஒருத்த என்ன இல்லை உங்க அம்மால என்ன இல்லைன்னு கேட்குறே?
ஐயோ பாய் அவுத்து வந்து எங்கிட்ட அவுத்து பாய் வீட்டுல என்ன இருக்குது?
யார்கிட்ட பேசுற நீ? உங்க அம்மால ஏய் ஏன்னா மூணு சனாரி.
அரிசிக்குதா, பருப்புதா, அதுக்குதா, இதுக்குதா, பூட்டுக்குதா, பொழகுதா? என்ன பாய் மச்சான், என்ன பாய் வாங்கி போட்டுக்கிற?
ஏய் எல்லாம் தண்ணி வாங்கி போட்டுக்கிற மாத்தா காப்பி அடிச்சு வாங்கி போட்டுக்கிற.
என்னதான் வாங்கி போட்டுக்கிற?
ஒரு வருஷம் தான் வருவானா அது?
ஓடு கொஞ்சிச்சு கேளுமா கதியே, காபி அரிசி போடுறா ஒரு வருஷம் அப்படி இடிச்சா அப்படியே.
பின்ன என்ன பின்ன?
பாய் மனுஷன், நாளைக்கு திருவிழாக்கு துணிலாம் துவைக்கணும், இங்க வந்து படுத்து தூங்குறீங்க நியாயமா?
ஏய் மொத்த துணி துவைச்சு போட்டு இன்னும் 4 துணி தாண்டி இருக்குது.
நான் துணிக்குதா?
துவைச்சு போட்ட நாளைக்கு அயன் பண்ணி வரேங்கிட்ட குத்தானு வந்து யாருது?
யோ அந்த நான் துணி யாருக்கு தெரியுமா? நம்ம நாட்டாமக்காரத்தியா?
அட போய் ஜேபிதா.
ஆமா.
ஓ my God, ஐயாவது குத்துன்னு மாடி நாளைக்கு.
ஐயோ அந்த ஆள் தலைமை தான் நடக்குது இந்த விசேஷம்.
ஆமா
நீ பொறுப்பு இல்லாம ஒரு பதில் சொல்லி என்ன அர்த்தம் அது?
நீ வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி. அடி பாவி, எங்க தான் போயிருந்தேன், என்ன தான் பண்ணியிருந்த, சாப்பாடு எடுத்தாந்தியா இல்லையா?
எடுத்து வந்தியா? எடுத்து வந்தியா? அந்த பழைய கஞ்சி தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஏன் சூட கஞ்சி இல்லையா?
சுட கஞ்சி அப்படி வாசனையா இருக்கிற பாரு.
என்ன?
உனக்கு நான் சூடா ஆக்கி வந்து தரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, மகம் சேர்க்கிறான் கசமால என்னைக்கு வந்து சேர்ந்தாலும் அன்னைக்கு என் குடும்பம் கூட்டு சோறா போச்சு.
ஐயோ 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 ஐயோ, லப்ப பட்டலாங்கடா, அவளை குச்சிட்டாங்கடான்ற கதையா? ஐயோ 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 டேய் வாய மூடியா போதும்.
ஏய் போடியா பால கம்முனு.
அப்புறம் மரியாதையில நான் கேட்பேன். நான்
மொத்த துணி வர தூக்காத கரியலுக்குது இறகு. அது வேற தூக்கு சரியா தாண்டிக்கிறேன், சக்கா தாண்டிக்கிறேன்.
அடி அப்படியே செக்கு செவேலுங்கிற நீ
போடியா பால போயிச்சு கோலியோ.
மூடியா போதும்.
வா கஞ்சி கிஞ்சி எத்தனை தெரியலையா?
எத்தாந்துக்கிறியா? குடிக்கிறியா?
பசி அடிக்குது, என்னால் தாங்க முடியல.
ஊத்துடா. ஆ ஆ ஆ ஆமாய்யா.
கஞ்சி சாப்பிடணும். அது வேற இன்னும் நாலஞ்சு துணிக்குது, அது வேற துவைச்சு போடணும். வா
ஐயோ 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 ஐயோ, என்ன இது?
அம்மா யாருன்னா குழந்தை குழந்தை கத்துட்டா பாருமா.
இந்த ஆத்து குழந்தை கத்திதே. ஐயோ பாய் மனுஷா, சுத்தி பாரியா, சுத்தி பாரு, சுத்தி பாரு.
ஐயோ யாருக்கு கத்துது தெரியலையா? ஏய்
ஐயோ, குழந்தை வர கத்துது. பாய் மனுஷா, பாய் மனுஷா, என்ன சுத்தி எடுத்துமாரா?
கத்துது, எங்கேயோ கத்துது. ஏய் குழந்தைங்க ஆத்துல எங்கேயோ கத்துது, எங்க இருக்குதுன்னு தேடி பார்க்கலாம்.
யோ நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போறேன்.
வா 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 வாடி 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 வாடி. ஐயோ ஒரு பக்கம் போனா போல ஒரு இடத்துல சீரா ஆக மாட்டேங்குதாயா. குழந்தை வர கத்துது, அந்த பக்கம் தான் கீத்து தெரியலையே. அவ வீட்டாண்ட எங்க தான் போயிடா தெரியலையே. என்ன நடந்துச்சே தெரியல.
அழாதம்மா, அழாத. என் ராசாத்தி, வாரி அழாதடியா. சோக்கு சோக்கு சோக்கு.
லாரி இல்ல பஸ் இது.
வாய் மூடியா போதும். யோ குழந்தை பாரியா, எவ்வளவு அழகா இருக்குது பாரியா.
ஐயோ ஐயோ பாவம், யார் தூக்கி போட்டு போட்டாங்க தெரியலையா.
ராசாத்தியா, ராசாத்தியா, யார் குழந்தை தெரியலையாமா?
ஐயோ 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 ஐயோ. ஏய் நல்லா இருக்குது குழந்தை, நல்லா இருக்குது.
எங்கேயா கொஞ்சம் இழுச்சு விடும் அப்படியே.
குழந்தை தானே கொஞ்சம். ஐயோ ஐயோ நான் என்ன பண்ண அங்கத்துமே வச்சிருந்தேன் மூஞ்சா.
குழந்தை முகம் அங்க இருக்குது, இங்க கை வைக்கிறியா? என் ராசாத்தியா.
என் பீசுட்டியா நல்லா இருக்குது.
ஏய் குமாரி, யாருங்க குழந்தை?
யாருக்கு தெரியல, யாரோ விட்டு போட்டுக்கிறாங்கம்மா.
ஏமா ஏமா,
அம்மா யாருன்னா விட்டு போட்டீங்களாம்மா குழந்தைங்களா?
ஐயோ குழந்தை வாழ் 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 கத்துதையா.
ஐயோ பீரு பீருன்னு வர கத்து தேடி.
யோ பாத்தியா குழந்தை பாரியா எவ்வளவு அழகா இருக்குது பாரியா.
என்ன அதான இந்த குழந்தை யாருன்னா கேட்காம விடக்கூடாது.
நமக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் இந்த பாயா பொண்ணு ஓவுத்துல ஒரு பூஷா புய்வா கீவா கீவா ஒண்ணு இல்ல.
ம் ம் அச்சு துணி புரி பூச்சி போயெல்லாம் உள்ள வந்துடுறோம்.
புடிச்சு விட்டு புடிச்சு விட்டு போய் சின்ன மாதிரி பாத்துக்கடா உன் பாட கொலியா.
ஏடியா மொத்த டெய்லி துணி துவச்சி போடுறான், குடிக்கிறது என்ன பண்ணலாம் அதுக்கு?
துன்றத்தன்னவா அப்படியே பாரு எல்லாம் என்ன காரி முயிறாங்க.
ஆமா வேற என்ன பண்றது? ஐயா ஐயா போடியா பால காரி மூடிடும்.
என்னடி இத்தனை வருஷம் போச்சு கல்யாணம் ஆச்சு, ஒரு குழந்தை குட்டியா இருக்குதுன்னு என்ன கேட்கும் போதெல்லாம் எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
அதெல்லாம் கால காலத்தில் நடக்கும். இந்த குழந்தை போடுற நல்லா இருக்குது. டேய் ஏய் பசிக்கு எடுக்குது அந்த குழந்தை அழுகுது அடி.
ஆமாப்பா. ஐயோ பாரு, போய் பால் வாங்கணும் ஐயா.
வாங்கிட்டு வரவா? வா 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 வா.
குழந்தை தாளாட்டியா? ஐயோ வாயாங்க, எங்கய்யா போற நீ?
பாலாட்ட போறியா?
அடிச்சுன்னு வாயா வாயா வாயா.
பாலாட்டு பாலாட்டு.
ஆமாய்யா, குழந்தை அழுது பாரு, அழாதுமா. ஏ ராசத்தி, சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு.
ஓ ஐ அழுகக்கூடாது.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. மரப கைப்பற்றி விட்டா மண்ணு கூட பொன்னாகும், மன்னவழி காலை பட்டா பாறை கூட பால்வாக்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலிலே அங்க தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு.
ஜாயபுரா ஜாயபுரா ராமா.
தெற்கே வீதியிலே தென்னை மர தோப்புக்குள்ளே தென்றல் வருது செய்தி சொல்லுது தேவன் இவன் காதுக்குள்ளே.
ஏ ஐயா
ராஜகாளி அம்மருளே சோழிவார கோவிலிலே சூடன் கொளுத்தும் ஜோதி தெரியும் மன்னன் இவன் கண்ணுக்குள்ளே. கட்டிய காளையனே கட்டி காவல்கள் மேலே கட்டி, எட்டடி வெங்கையனே தெற்கே எட்டங்கள் தேரு கட்டி. வருவான் சேதுபதி உண்மைக்கு ஒரு நீதிபதி, ஒரு சரங்க வார்த்தை வேறுங்க பொங்குகின்ற ஜீவநதி. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. கண்ணு ரெண்டிலே தருவா கிட்டத்தில யார் வருவா, குற்றம் புரிஞ்சா கொள்ளை அடிச்சா ஒத்தையில மோதிடுவா. சூறை காத்தி வீசினாலும் தாங்கிடாத ஆலமரம், சின்ன மருது பெரிய மருது போல இவ காத்திருப்பான். பாண்டியர் பூமியிலே வைகை பாயிரம் வரைக்கும் தென்னவர் சீமையிலே இந்த மன்னவன் பேர் இருக்கும். பொதுவாய குளமும் தான் சிறந்த முக்குளமும் போற்றி புகழ்ந்து பாட்டு படிக்கும் பாளையத்துக்காரனடி. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. மரப கைப்பட்டு விட்டா மண்ணு கூட பொன்னாகும், மன்னவனின் காலே பட்ட பாறை கூட பால்வாக்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்க தேறி வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு.
ஐயோ என்னையாச்சு என்னையாச்சு? அட பாவி மச்சான். ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ அழாதீங்க ராஜாத்தி ராசாத்தி.
நல்லா தூங்கி நின்னுச்சுமா, கொஞ்ச நேரத்துலயே அதை போய் பால் ஞாபகம் இது பூச்சி கட்டி முடிச்சிருமா.
பாய் மச்சான், பாய் மச்சான், குழந்தை பண்ண அழுத பண்ண பார்த்தா போயா போயா போய் பால் வா.
என்ன பண்ண நீ எங்கன்னா போய் நம்மளால வந்து என்ன பண்ண?
அப்படியே.
ஏய், அவள் பசி அடிக்குது பழுது. நான் கடைக்கு போய் டீ கடைக்கு பால் வாங்கினாரா என் பின்னால இது அந்த துணி மூட்டை தூக்கி அடி.
ஆமா ஐயா, சீக்கிரம். ஆமா ஐயா, பால் வாங்கி வாயா. என்ன?
அது வேணா அப்படி வாடி.